நமஸ்காரம். SIVARUDHRAA CHANNEL நேயர்களுக்கு உங்களின் பிரபஞ்ச ஜோதிடர் வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இது எலெக்ஷன் ஃபீவர். ஜெயிக்க போகிறது யார்? நாற்பது தொகுதிகளில் ஜெயிக்க போகிறது யார்? அதை எப்படி நம்ம ஓரளவிற்கு நன்றாக கணிச்சிருக்கோம் அப்படின்னா, இப்போ நாற்பது தொகுதிகள் ஒவ்வொரு தொகுதியாக சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், திருவள்ளூர், நீலகிரி, பொள்ளாச்சி, கரூர், திருச்சி, கடலூர், சிதம்பரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, புதுச்சேரி, இப்படி நாற்பது தொகுதிகள் பார்த்தோம்னா ஒவ்வொரு தொகுதிகளிலும் இருக்கக்கூடிய வயல்கள், அதாவது நிலம் சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்டது, கடலோரம் இருந்தால் நீர் சம்பந்தப்பட்டது, பாறைகள் சம்பந்தப்பட்டது, அருவிகள் மலைகள் சம்பந்தப்பட்டது, காவிரி, தென்பெண்ணை, மணிமுத்தாறு போன்ற நதிகள் சம்பந்தப்பட்டது, நீர்நிலைகள். அடுத்தது பறவையின் சரணாலயம், வேடந்தாங்கல் போன்று சம்பந்தப்பட்டது, விலங்குகள் சம்பந்தப்பட்டது. அது தவிர பூமியின் வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, பூமி குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய பகுதி, தொழில்கள் வளர்ச்சி அடைந்த பகுதி, வளர்வதற்கான வழிவகுத்த பகுதி, பெரிய பெரிய கோயில்கள் இருக்கக்கூடிய பகுதி, ஆன்மீகம் சார்ந்து அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, கருங்கல் பாறைகள் அவைகளால் செதுக்கப்பட்ட சிற்பங்கள் நமக்கு ஒரு ரிலீஃப் கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியையும் எடுத்துக்கொண்டு இந்த டேட்டு பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றுதான் நம்ம வந்து போலிங் நடக்கக்கூடியது. இவையெல்லாம் சேர்த்து நாம் கணித்திருக்கிறோம். ஏன்னா நமக்கு ஒவ்வொரு வாக்காளருடைய ஜாதகம் தெரியாது. அதனால யார் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறார்களோ அவர்கள் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு கணிச்சிருக்கோம். முதல்ல தென் சென்னை, சவுத் சென்னையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அத்தனை பாராமீட்டரையும் எடுத்துட்டோம்னா குருவும் கேதுவும் ஆட்சி செலுத்தக்கூடியவர்களாக, உச்சம் பெற்றவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இன்று, அதாவது இன்ற இந்த போல் நடக்கக்கூடிய பத்தொன்பது நாலு இருபத்தி நாலு அன்று இருப்பவர்கள் சவுத் சென்னையில் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. அடுத்தது நார்த்து சென்னை. இங்கே ராகுவும் சந்திரனும் அதிகமாக இருக்கக்கூடியது. அதுவும் ராகு மீனம் போன்ற ஜலராசியில் இருப்பதற்கு இருந்து வழிநடத்தக்கூடியதாக, சந்திரன் உச்சம் பெற்றவராக இருக்கக்கூடியதாக, இருப்பவர்கள் நார்த் சென்னையில் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. சென்ட்ரல் சென்னை சென்ட்ரல் சென்னை செவ்வாயோடு சேர்ந்த சந்திரன், செவ்வாய் ஆதிக்கம் பெற்றது, செவ்வாயினுடைய உச்சம் அல்லது ஆட்சி, சந்திரன் பார்வை, செவ்வாயினுடைய பார்வை சந்திரனுக்கு இருப்பவர்கள் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்தது ஸ்ரீபெரும்புதூர். ஸ்ரீபெரும்புதூர் இங்கு புதன் டாமினன்ட், புதன் அதிகமாக உச்சமாகவோ ஆட்சியாகவோ பார்வையாகவோ இருந்து நல்ல பொசிஷன்ல இருக்கணும். ஒவ்வொருத்தரும் ஒன்று ஐந்து ஒன்பது நான்கு இப்படிப்பட்ட இடங்களில் இருந்து செவ்வாயோடு கூடவோ அல்லது செவ்வாயினுடைய பார்வையோ இருப்பவர்கள் ஜெயிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்தது காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் நாம் சொன்ன அத்தனை பாராமீட்டரையும் கணக்கில் கொண்டு பார்க்கும்போது குருவினுடைய ஆதிக்கம் அதிகமாகவும் புதனுடைய பார்வையும் ஆதிக்கமும் அதிகமாகவும் இருப்பவர்கள் ஜெயிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றது. அதற்கு அடுத்தது அரக்கோணம். இந்த அரக்கோணம் பகுதி ராகுவின் டாமினேஷன் அதிகமாகவும் செவ்வாயினுடைய பார்வை அவர்களுக்கு துணையாக இருப்ப இருக்க இருப்பதும் சூரியன் இந்த ராகுவோடோ செவ்வாயோடோ சேர்ந்து இருப்பவர்கள் ஜெயிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது.